கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப சூப்பரான வாரம். சந்திராசிரமம் இப்போது இல்லை. சந்திரன் மூன்று நான்கு அஞ்சாம் இடங்கள்ல இருக்கிறார். சந்திரன் மூன்றாம் இடத்துல பௌர்ணமி யோகத்திலையும், நான்காம் இடத்துல குருவின் பார்வையிலையும், அஞ்சாம் இடத்துல அப்படியே தேய்பிறையாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஒளிபருந்திய அமைப்புல இருக்கிறார். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். கவர்மெண்ட்ல கான்ட்ராக்ட் எதிர்பார்க்கிறவங்க, அரசு வேலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள், அல்லது அப்பா சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதுவும் சரியா நடக்கலையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, சொந்தக்காரங்கள்ட்டயே கடுமையான போட்டிகள் இருக்கே என்கின்ற மாதிரியான போட்டி பொறாமைகளை பார்த்து பயந்து கொண்டிருப்பவர்களுக்கு அதன் மூலமான நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. இன்னும் ஒரு பத்து இருபது நாளைக்கு புதன் வந்து சுபத்துவமாக பத்தாம் இடத்தில் இருப்பதால் வேலை மாற்றம் உண்டு, பதவி உயர்வுகள் போன்றவைகள் உண்டு. எல்லாவற்றிலும் ஒரு நிலைத்தன்மை இப்போது கண்டிப்பாக இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். ஒரு சம்பள உயர்வு வரக்கூடிய அமைப்பு, மேலதிகாரியோடு முரண்பட்டு கொண்டிருந்த நிலைமைகள் விலகக்கூடிய நிலைமை, ஆண் பெண் உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்கள் விலகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி உறவுகள்ல ஏதேனும் ஒரு நிலையில கசப்புகள் இருந்தது, பிரிவினை இருந்தது, எல்லாமே சரி கட்டப்படக்கூடிய சூழ்நிலைன்னு கண்டிப்பாக ஆறாம் இடத்தில் ராகு இருப்பதாலும் பத்தாம் இடத்தில் குரு இருந்து அவரை பார்ப்பதாலும் சுக்கிரன் எட்டாம் இடத்திலிருந்து நல்ல விதமான பலன்களை, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருப்பதால் சந்திராஷ்டமம் இல்லாத நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த வாரம். பெரிய அளவுல கவலைகள் கண்டிப்பாக கன்னிக்கு இருக்காது.